ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ லேட்டாக வந்து வீடியோ வர்றது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பம்பரம் மட்டும் சுற்றி இப்போ தான் கொஞ்சம் வந்து டைம் கிடச்சிது. சரி வீடியோவுக்கு வந்து போட்டுடலாம் அப்படின்னு போட்டிருந்தேன். விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்து போச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு சூப்பராக வந்து விநாயகர் சதுர்த்தி நல்லா சிறப்பாக வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி காலையிலே விநாயகரோட பிறந்த நாள் இல்லையா, சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லாருக்கும் அவருக்கு பிடிச்ச வந்து கொழுக்கட்டெல்லாம் வந்து செய்யணுன்றதுக்காக சீக்கிரமாக எழுந்திரிச்சேன். காலையில் எந்திரிச்சு போனோடனே கிச்சனில் போய் ஊற வைக்கிறது, வடைக்கு, அதுக்கப்புறம் பூர்ண கொழுக்கட்டை, இது எல்லாத்துக்குமே கடலை, இது எல்லாமே வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீதி வேலையை வந்து செய்யறதுக்கு ஆரம்பித்தேன். எப்பவுமே வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டா வந்து மீதி சமையல் வேலையாக இருக்கட்டும், பூஜை ரூம் வந்து அலங்காரம் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலான்றதுக்காக காலையிலே வந்து நிலைவாசல் அலங்காரம் பண்ணுறது, மீதி எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டேன். எப்போ ஈவினிங் வந்து ஒரு 2 மணிக்கு தான் படைக்க போகிறோம், இருந்தாலும் இப்பயே வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு தான் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து கிச்சனில் வந்து டீ போடவே வந்திருந்தேன். அந்த வேலையை அப்படியே முடிச்சுக்கிட்டே சாப்பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டே உடனே வந்து அஸ்வினோட பிள்ளையாருக்கு வந்து அழைச்சிட்டு வர்றதுக்காக அங்கே போயிருந்தோம். வேற எங்கேயும் கிடையாது, வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருந்ததால உடனே போயிட்டு அங்கே போய் எப்பவுமே வந்து பிள்ளையார் வந்து அவங்க தான் படைச்சு கொடுப்பாங்க. இந்த டைம் நீங்களே படைங்கன்னு சொன்னதால நானே வந்து படைச்சி படைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த டைம் பிள்ளையார் வைக்கிறதுல ரொம்ப அஸ்வின் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பிள்ளையார் வந்து இந்த டைம் இங்கே இருக்கிற பிள்ளையார்ல இதுதான் வந்து சின்ன பிள்ளையார். அதையும் ஆர்டர் பண்ணிட்டா சரி வேறு எங்கே போய் வாங்குறதுன்ட்டு. ஆனால் காசு வந்து வசூல் ஆகல. நேற்று நைட்டு 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து வாங்கிட்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தான். காலையில் பொழுது விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா காசெல்லாம் கையில் வந்துட்டு அவனுக்கு சந்தோஷம் வந்து தாங்க முடியல. பிள்ளையார் வந்து கண்ணை திறந்துட்டாருன்னு வந்து சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. அழகாக வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தோட தேங்காய்லாம் உடச்சி அவரை அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு பிள்ளையார் வாங்குறதுக்காக போயிருந்தான். அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஜி தான் வந்து போயிருந்தான். எனக்கு இங்கே வேலை வந்து இன்னைக்கு இந்த டைம் வந்து எதுவுமே செஞ்சு வைக்கல, அதனால கொஞ்சம் என்னால் வந்து போக முடியல. அவரும் வா வான்னாரு. நான் தான் இல்லை நீங்களே போயிட்டு வாங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்றத போயிட்டு வந்தேன். எப்போ வந்து பிள்ளையார் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர பிள்ளையாரை செஞ்சு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்காக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அதுக்கப்புறம் 11 ரூபாய் 21 ரூபாய் அந்த மாதிரி காசு வச்சு தாம்பூலம் மாதிரி கொடுத்து தான் வாங்கிட்டு வரணுன்றதுக்காக அஜிக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருந்தேன். அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக வந்து வாங்கிட்டு பிள்ளையார் வந்து அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. பிள்ளையார் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார், ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன சொல்றது, ரொம்ப ஒரு ஃபேன்சி பிள்ளையார் மாதிரி இருந்தார், ரொம்ப அழகாக இருந்தார். இந்த டைம் எனக்கு ரொம்ப பிள்ளையார் வந்து பிடிச்சிருந்தது. 5 நாளைக்கு அப்புறம் எப்படி எடுத்துட்டு போய் விட போறோம்னு தான் இப்பவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நல்லா அவ்வளோ அழகா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்ததும் அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணியிருந்தோம். அலங்காரம்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பிள்ளையார் வந்து எல்லாமே சாப்பிடக்கூடியவர், நம்மளால முடிஞ்சது எவ்வளோ வேணா செய்யலாம் அப்படின்றதுக்காக எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பூஜைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அஸ்வினோட பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக எப்பவுமே இந்த டப்பா வந்து கொடுப்பான். போன வருஷமும் அப்படிதான் கொடுத்தது. போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு போட்டு கொடுத்துருந்தோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா லட்டுக்கு வந்து பட்ஜெட் இல்லைன்னு சொல்லிட்டு மல்லாட்டை கேக்கு தான் வந்து போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேயும் வந்து சிறப்பாக வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி இப்படி தான் சிறப்பாக போச்சு. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் ரவிச்சந்திரன் ஐடியிலேருந்து அவங்க பொண்ணு தன்ஷிகாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தங்க, எப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்.